சார் வீட்டில் யாருங்க சார்? கரண்ட் பில் அட்டன் தான் இருந்தாங்க சார் கொஞ்சம்.
என்ன கள்ளக்காதல் கடகால போட்டுங்கிறியா?
ஏன் சார் கட்டணம் பண்ணிட்டு கை நீட்டி அடிக்கிறீங்க?
யோ என்ன ஆகும் தெரியும்? அஞ்சு ரூபா பத்து ரூபா கஷ்டப்பட்டு அங்கேருந்து பொறுக்கி சிகரெட் வாங்கிட்டு வந்தா புஷின வந்து புடங்குறான் அந்த சிகரெட்டை. அது புடங்கன்னா என்னது ஆன்சா என்னது?
இல்லைங்க, ரொமான்ஸுங்க.
ஆ ரொமான்ஸ் வருமா?
Flashback.
பொட்டு வச்ச மல்லிகை மட்டு பொத்திடிச்சு வெக்கத்தை விட்டு. ஏங்க ஏங்க கொஞ்சம் நில்லுங்க, உங்களை நான் ரொம்ப நாளாக லவ் பண்ணுறேங்க. நீங்கள் ஊன்னு சொன்னீங்கன்னா என் கையில் இருக்கிற பூ உங்கள் தலையில வச்சு விடுவாங்க.
இல்லைங்க சாரிங்க, அது அங்கேயே இருக்கட்டுங்க. அதுவும் அங்கே காஸ்டியூம் போட்டு சைடில் நிற்கிறாரு, அவரு தாங்க நான் லவ் பண்ணுறேன்.
யாரு அவனியா?
ஆமாங்க, அவரு தாங்க லவ் பண்ணுறேன்.
ஏங்க அவன் தண்ணி அடிப்பான், ஆன்சு போடுவான், சிகரெட் பிடிப்பான், ஏன் ஃபியூச்சர்ல கஞ்சாவே கூட அடிப்பாங்க.
அந்த மாதிரி ஆளு லவ் பண்ணாதாங்க லைஃப்ல ஒரு கிக் இருக்குங்க.
என்னங்க கிக்கு?
அவர் ஆன்ஸ் போடுவார், அதை நான் பிடுங்குவேன், அப்போ ரொமான்ஸ் வரும். அப்போ சிகரெட் அடிப்பார், அதை நான் புடிங்கி தொலா போடுவேன், அப்போ ரொமான்ஸ் பண்ணுவார் அவரு. என்னங்க நீங்க?
ஹே, நான் இந்த பூ உன் தலையில வைக்கணும்னு நினைச்சேன், ஆனா நீ கடைசி வரைக்கும் என் கையில தான் இருக்கணும்னு சொல்லிட்ட. அவன் இந்த பூவை உன் தலையில வைக்க மாட்டான்டி, கடைசியில உன் காதுல தான் வைப்பான். வரட்டுமா? டண்டனக்கா டண்டனக்கா.
End of flashback.
ஆன்சு புடங்கிறது ஆன்சு அடி
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
Sir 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 please sir please sir, இவங்களெல்லாம் இதால் அடிக்கூடாது சார்.
என்னய்யா
ஏன் சார்பா இதால் அடிங்க சார்.
ரெண்டு அடிக்கிறீங்களா?
உன்னோடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கினான் நம் தேவன். நீ.